அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 4ஆம் அதிகாரம் 12ஆம் இறை வார்த்தையின் முதல் வரி. எங்கள் கைகளால் பாடுபட்டு உழைக்கிறோம் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். இன்றைய காலத்தில் நற்செய்தியை அறிவிக்கும் பணியை செய்யும் ஊழியர்களோடு ஒப்பிட்டு பார்க்கும் போது பவுலின் நற்செய்தி அறிவிப்பு பணி முற்றிலும் மாறுபட்ட ஒன்றாக இருப்பதை நாம் பார்க்க முடியும். உங்களுள் எவருக்கும் சுமையாயிராதபடி எங்கள் பிழைப்புக்காக ராப்பகலாய் வேலை செய்து கொண்டே கடவுளுடைய நற்செய்தியை நாங்கள் பறைசாற்றினோம் என்று தெசலோனிக்கருக்கு எழுதிய முதல் திருமுகம் 2ஆம் அதிகாரம் 9ஆம் இறை வார்த்தையில் புனித பவுல் சொல்லுகிறார். எவரிடமும் இலவசமாக பெற்று நாங்கள் உணவு அருந்தவில்லை, மாறாக உங்களுள் யாருக்கும் சுமையாயிராதபடி ராப்பகலாய் பாடுபட்டு உழைத்த வருமானத்தை கொண்டு எங்கள் தேவைகளை சந்தித்து நற்செய்தியை நாங்கள் அறிவித்தோம் என்று புனித பவுல் தெசலோனிக்கருக்கு எழுதிய 2ஆம் திருமுகம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். எவருடைய பொன்னுக்கும் வெள்ளிக்கும் நாங்கள் ஆசைப்பட்டதில்லை. எங்களுடைய எல்லா தேவைகளுக்காகவும் எங்களோடு இருந்தவர்களுடைய தேவைகளுக்காகவும் இந்த கைகளை உழைத்தன என்று திருத்தூதர் பணிகள் நூல் 20ஆம் அதிகாரம் 33, 34 இறை வார்த்தைகளில் புனித பவுல் சொல்வதை நாம் பார்க்க முடியும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை அறிவிக்கும் பணியை மேற்கொண்ட பவுல் தன் சொந்த தேவைகளுக்காக அவர் எவரிடமும் இலவசமாக பெற்றுக்கொள்ளவில்லை. மாறாக தன் கைகளால் உழைத்த வருமானத்தை கொண்டே தன் சொந்த தேவைகளையும் தன்னோடு இருந்த மக்களின் தேவைகளையும் சந்தித்து இயேசுவை பற்றிய நற்செய்தியை பறைசாற்றியதாக இந்த இறை வார்த்தைகள் சொல்லுகின்றன. வேலையாள் உணவுக்கு உரிமை உடையவர், வேலையாள் கூலிக்கு உரிமை உடையவர் என்று புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 10ஆம் இறை வார்த்தையில் இயேசு சொல்லி இருக்கிற இறை வார்த்தையின்படி இறை பணி செய்கிற ஊழியர்கள் உணவுக்கும் கூலிக்கும் உரிமை உடையவர்கள் என்ற இறை வார்த்தையின் அடிப்படையில் பிறரிடமிருந்து இலவசமாக பெற்று தங்கள் தேவைகளை சந்தித்துக் கொள்ளும் போது இந்த செயலானது நாளடைவில் அவர்கள் தவறான வழியில் செல்ல வழிவகுக்கும் என்ற ஒரு கருத்தில் தான் இந்த இறை வார்த்தைகளை புனித பவுல் சொல்லுகிறார். சபையில் வசதி படைத்த மனிதர்கள் அதிகமாக பொருள் உதவி செய்து சபையை தாங்குவார்கள். சபையில் குறைவான வசதி படை மனிதர்கள் குறைவான பொருள் உதவி செய்து சபையை தாங்குவார்கள். வசதியே இல்லாத மக்கள் எந்தவித பொருள் உதவியும் செய்ய முடியாமல் சபைக்கு வந்து செபிப்பார்கள். இவ்வாறு சில மக்கள் அதிகமாகவும் சில மக்கள் குறைவாகவும் சில மக்கள் ஒன்றுமே கொடுக்காமல் சபையில் இருக்கிற பொழுது இறை பணி செய்கிற ஊழியர்கள் ஆள் பார்த்து செயல்படக்கூடிய நிலை வந்து அவர்கள் நெறி பிறழக்கூடும், அவர்கள் நேர்மையற்ற முறையில் செயல்பட இது வழிவகுக்கும் என்ற கருத்தில் தான் புனித பவுல் இங்கு இவ்வாறு தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தி அறிவித்து இயேசுவின் திருச்சபையை கட்டி எழுப்ப பவுலை போன்ற அநேக ஊழியர்கள் தோன்றுவார்கள் என்று சொன்னால் வெகு விரைவில் இந்த உலகமெங்கும் ஒரே மேய்ப்பன் ஒரே மந்தை என்ற நிலை உருவாகும். இயேசுவின் அரசும் விரைவில் மலரும். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லு. இந்த நாளிலும் அப்பா, இறை பணி செய்கிற நாங்கள் உம்முடைய பார்வையில் நீதிமான்களாக நேர்மையாளர்களாக நாங்கள் சொலிக்கும் போது அப்பா, இந்த உலகிலும் எங்களையும் எங்கள் ஊழியத்தையும் ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வை எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.